வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு. சம்பா மற்றும் கீரி சம்பா நெல்லுக்கான விலை அதிகரிப்பு. ஈரான் போராட்டம், பாதுகாப்பு படையினர் உட்பட இரண்டாயிரம் பேர் பலி. இனி விரிவான செய்திகள். அஸ்வசும நலம்புரி திட்டத்தின் கீழ் உள்ள குடும்பங்களின் பிள்ளைகளுக்கு பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக ஒரு பிள்ளைக்கு ஆறாயிரம் ரூபாய் வீதம் கொடுப்பனவு வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அஸ்வசும திட்டத்தில் உள்ள குடும்பங்களை சேர்ந்த பாடசாலை மாணவர்கள் நலம்புரி நன்மைகள் சபை ஊடாக இக்கொடுப்பனவை பெறுவர். அத்துடன் அஸ்வசுமவில் உள்வாங்கப்படாத முன்னூறிற்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளில் பயிலும் மாணவர்களும் பிரிவினாக்கள் மற்றும் துறவு பெண்கள் ஆசிரமங்களில் கல்வி பயில்கின்ற மாணவர்கள், துறவு மாணவர்கள் மற்றும் சிறுவர் அபிவிருத்தி நிலையங்களில் தங்கியிருந்து பாடசாலை செல்லும் மாணவர்கள் ஆகியோரும் குறித்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள தகுதி உடையவர்களாவர். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராக பிரதமர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை தனது அங்கீகாரத்தை வழங்கியுள்ளது. உள்நாட்டு நெற்செய்கையை ஊக்குவிக்கும் வகையில் சம்பா மற்றும் கீரி சம்பா நெல்லுக்கான அரசாங்கத்தின் குறைந்தபட்ச கொள்வனவு விலையை அதிகரிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நெல் சந்தைப்படுத்தல் சபையினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறுபோகத்தின் போது ஒரு கிலோ நாட்டரிசி நெல் நூற்றி இருபது ரூபாவிற்கும், சம்பா நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவிற்கும், கீரி சம்பா நூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாவிற்கும் கொள்வனவு செய்யப்பட்டது. எனினும் வரும் போகங்களில் விவசாயிகள் சம்பா மற்றும் கீரி சம்பா பயிர் செய்கையில் அதிக ஆர்வம் காட்டுவதை ஊக்குவிக்கும் பொருட்டு அவற்றின் விலைகளை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய நாட்டரிசி நெல் ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபா விலையில் மாற்றமில்லை. சம்பா நெல் ஒரு கிலோ நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவிலிருந்து நூற்றி முப்பது ரூபாயாக அதிகரிப்பு. கீரி சம்பா நெல் ஒரு கிலோ நூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாவிலிருந்து நூற்றி நாற்பது ரூபாவாக அதிகரிப்பு. விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் சந்தையில் குறிப்பிட்ட வகை அரிசிக்கான தட்டுப்பாட்டை தவிர்க்கவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். ஈரானில் கடந்த இரண்டு வாரங்களாக நடைபெற்று வரும் நாடு தழுவிய போராட்டங்களில் பாதுகாப்பு படையினர் உட்பட சுமார் இரண்டாயிரம் பேர் கொல்லப்பட்டுள்ளதாக ஈரான் அரசாங்க அதிகாரி ஒருவர் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மிக கடுமையான ஒடுக்குமுறைகளுக்கு மத்தியில் இவ்வளவு அதிகமான உயிரிழப்புகளை ஈரானிய அதிகாரிகள் ஒப்புக்கொண்டிருப்பது இதுவே முதல் முறையாகும். எனினும் உயிரிழந்தவர்களில் எத்தனையோ பேர் பொதுமக்கள் மற்றும் எத்தனை பேர் பாதுகாப்பு படையினர் என்ற தனித்தனி விபரங்களை அவர் வெளியிடவில்லை. அத்துடன் இந்த படுகொலைக்கு பின்னால் பயங்கரவாதிகள் இருப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஈரானில் நிலவும் மிக மோசமான பொருளாதார வீழ்ச்சியே இந்த போராட்டங்களுக்கு தூண்டுகோலாக அமைந்தது. இது கடந்த மூன்று ஆண்டுகளில் ஈரானிய மத தலைவர்கள் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய உள்நாட்டு சவாலாகும். இந்த போராட்டங்களுக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலுமே காரணம் என ஈரான் குற்றம் சாட்டியுள்ளது. கடந்த ஆண்டு ஈரான் மீது நடத்தப்பட்ட அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய தாக்குதல்களை தொடர்ந்து தற்போது சர்வதேச அழுத்தம் அதிகரித்துள்ள சூழலில் இந்த வன்முறைகள் வெடித்துள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.